Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ச் ஹவர்ஸ், அதாவது public valid watch hours plus இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆயிருச்சு, இப்போ என்னோட வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் போயிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம். டெய்லி வாட்ச் ஹவர்ஸ் டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, டெய்லி டெய்லி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். Plus valid public watch hours, என்னென்ன வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் ஆட் ஆகாது, மற்ற வாட்ச் ஹவர்ஸ் எது ஆட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்காக ஒயிட் போர்டு வாங்கியிருக்கு. இந்த ஒயிட் போர்டு நீங்கள் ஒரு யூடியூபர்ஸ் அதை நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெலாம் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வாங்கினது நம்ம சேனலுக்கு. நீங்கள் வாங்கணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் டேக் ப்ராடக்டில் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு 5-6 ஒயிட் போர்டோட லிங்க் எல்லாமே பை பண்ணுறதுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க உங்கள் சேனலுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. டேக் ப்ராடக்ட்டில் நல்லா பெஸ்ட்டானது, லோ ப்ரைஸ் ஆனது, லோ டு ஹை ப்ரைஸ் வரைக்கும், அதாவது சைஸ் வாரியாக நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம இது எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, லாஸ்ட் ஒரு சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சு போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் சேனலை க்ளோஸ் பண்ணிடலாமா, இல்லை அந்த ஒரு வருஷத்துக்குள்ள 4000 வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். யூடியூப்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட் 365 நாள் தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு வருஷத்துக்குள்ளார நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது சொல்ல. Okay, first valid watch hours அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். மொத்தம் 6 விஷயங்கள் வந்து ஆட் ஆகாது வாட்ச் ஹவர்ஸ். ஓகேங்களா? யூடியூப் மானிட்டைசேஷனுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸில் இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் 4 விஷயங்கள் ஆட் ஆகாது. ஒன்று, டெலிட் பண்ணுற வீடியோ. ஒரு வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் ஏதோ ஒரு தற்செயலாக டெலிட் பண்ணுறீங்க ஏதோ ஒரு பர்பஸுக்காக அப்படின்னா அதோட வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. ரெண்டாவது விஷயம், ப்ரைவேட்டில் உள்ள ஒரு வீடியோ அப்லோடு பண்ணிவிட்டு அந்த வீடியோவை நீங்கள் ஒரு 1000 வாட்ச் ஹவர்ஸோ 100 வாட்ச் ஹவர்ஸோ கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போட்டிங்கன்னா அந்த ப்ரைவேட்டில் போட்ட வீடியோட வாட்ச் ஹவர்ஸ் அப்படியே டெலிட் ஆயிரும். மூணாவது விஷயம், அன்லிஸ்டடில் உங்கள் வீடியோ இருந்துச்சு, நீங்கள் பப்ளிக்கில் போட்டுட்டு வாட்ச் ஹவர்ஸ் வந்ததுக்கப்புறமா அன்லிஸ்டட் பண்ணீங்க அப்படின்னா அதோட வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. நாலாவது விஷயம், ஷார்ட்ஸ் வீடியோ. ஷார்ட்ஸ் வீடியோவோட வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வியூஸ் மட்டும்தான் வருமே தவிர அந்த மானிட்டைசேஷனுக்கான 4000 வாட்ச் ஹவர்ஸில் உள்ள வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு. அஞ்சாவது விஷயம், கேம்பைன். நீங்கள் அந்த ஆட்வேர்ட்ஸ் மாதிரி உங்களுடைய வீடியோக்களை நீங்கள் விளம்பரப்படுத்தி, ஆட்வேர்ட்ஸ் மாதிரியான விஷயங்களை விளம்பரப்படுத்தி அது மூலியமாக கிடைக்கக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஆட்வேர்ட்ஸில் நீங்கள் வந்து போடுறீங்க, உங்கள் வீடியோ விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த விளம்பரப்படுத்துறதுக்கான சப்ஸ்கிரைபர் உங்கள் சேனலில் ஆட் ஆகும், விளம்பரப்படுத்துறதுக்கான வியூஸ் உங்கள் சேனலுக்கு ஆட் ஆகும். ஆனால் அதோட watch hours, public valid watch hours, மானிட்டைசேஷனுக்கான watch hours add ஆகாது. ஆறாவது விஷயம், விஓடி, அதாவது லைவ்.
விஓடினா வீடியோ ஆன் டிமாண்ட். லைவ் இருக்குல்ல, லைவ் பண்ணுறீங்க, லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கையில் ஒரு மணி நேரம் லைவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கையில் ஒரு 1000 பேர் 2000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா அதற்கான வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. ஆனால் அந்த லைவ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் லைவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோவை நீங்கள் அப்லோடு பண்ணி பப்ளிஷ் ஆகுது. அதுக்கப்புறமா பார்க்குற ஒவ்வொரு பேரோட ஒவ்வொரு வியூஸோட வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகுமே தவிர லைவுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாது. இந்த 6 விஷயங்கள் ஆட் ஆகாது. ப்ளஸ் இந்த லாஸ்ட் 365 நாள் வாட்ச் ஹவர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வேண்டியதில்லை. நீங்கள் சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம், 6 வருஷம் ஆகலாம். ஆனால் இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் அந்த டைமில் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணலாம் 4000 வாட்ச் ஹவர்ஸ். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னம்னா இப்போ இன்னைக்கு 2025 ஜனவரி 2ஆம் தேதி, 2025 ஜனவரி 2ஆம் தேதி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 100 வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க, 100 வாட்ச் ஹவர்ஸ். இன்னைக்கு 100 வாட்ச் ஹவர்ஸ். அப்படியே நீங்கள் ஃபுல்லாக ஜனவரி பிப்ரவரி இதில் ஒரு 50 வாட்ச் ஹவர்ஸு, 2ஆம் தேதி 3ஆம் தேதி ஒரு 50 வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கிது, 4ஆம் தேதி ஒரு 50 வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கிது. இப்படியே ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ மறு வருஷம் 2026 ஜனவரி 2ஆம் தேதி, இப்போ 2025 இன்னைக்கு ஜனவரி 2ஆம் தேதி, 2026 ஜனவரி 2ஆம் தேதி வருது. இப்போ இதில் 365 நாள் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாகுது அப்படி டெய்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் 100 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ டோட்டலாக 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு இந்த 1 இயருக்குள்ளே. இப்போ அடுத்த வருஷம் ஜனவரி 2ஆம் தேதி ஒரு வீடியோ போடுறீங்க, அதுக்கு 50 வாட்ச் ஹவர்ஸ் தான் வருது. அப்போ இந்த இன்னைக்கு போட்ட ஜனவரி 2ஆம் தேதியோட வாட்ச் ஹவர்ஸ் 100 வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாயிரும். இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ்லேருந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அடுத்த வருஷம் ஜனவரி 2ஆம் தேதி 100 வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல, அது கம்மியாயிரும். அப்போ 3900 வாட்ச் ஹவர்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அடுத்த வருஷம் அதே 2ஆம் தேதி நீங்கள் போடுற 50 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குல்ல, இந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து இதில் சேர்ந்துரும். ஓகேங்களா? அப்போ 3950 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கும். ஸோ இன்னைக்கு உள்ள வாட்ச் ஹவர்ஸ் போயிடும். இதே நாள் அடுத்த வருஷம் உள்ள வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகும். இதே வந்து இதில் 100 மணி நேரம், இன்னைக்கு 100 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்குன்னா அடுத்த வருஷம் வந்து 500 மணி நேரம் வந்துருச்சு உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னா இந்த 100 மணி நேரம் கழிஞ்சிரும், அந்த 500 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆயிரும். ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? மானிட்டைசேஷன் 4000 வாட்ச் ஹவர்ஸுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கம்மியானா கூட அப்படியே மானிட்டைசேஷன் டிசேபிள் ஆயிரும். திரும்ப அந்த 3 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும். நீங்கள் 5 வருஷமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேனல் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாயிருச்சு, வாட்ச் ஹவர்ஸ் கூட வருது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. லாஸ்ட்டு 365 நாள் ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணுமானா அதுவும் கிடையாது. ஓகே, பேசிக்காக வாட்ச் ஹவர்ஸை பற்றி. ஓகே, இது எல்லாமே வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகாத வாட்ச் ஹவர்ஸ். இது 6 விஷயங்கள் ஆட் ஆகாது. ஆட் ஆகிற வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்னா பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே ஆட் ஆகும். இந்த 6 விஷயங்களை தவிர்த்து உங்களுக்கு இதன் மூலியமாக வரக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே உங்கள் சேனலுக்கு ஆட் ஆகும். உங்கள் சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும், நம்ம யூடியூபர்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், உங்கள் சேனலுக்கு செட்டிங்ஸு, கஸ்டமைசேஷனு, சேனல் மிஸ்டேக்ஸ் எல்லாம் செக்கிங் பண்ணணும்னா பெய்ட் சர்வீஸ் தான். 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஒயிட் போர்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? சீக்கிரமே நம்ம டிஜிட்டல் போர்டு ஆர்டர் பண்ணுவோம். Okay, bye.